ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி வெந்தயக்கீரை சப்பாத்தி செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: கோதுமை ஒரு கப்பு, கடல மாவு 1/4 டீஸ்பூனு, நெய், எண்ணெய், வெந்தயக்கீரை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும், இஞ்சி பூண்டு விழுது, மிளகாத்தூள், கரம் மசாலா, உப்பு, ஜீரகம், மஞ்சள் தூள். இப்போ எப்படி செய்யலாம் பார்ப்போம். கோதுமை மாவில் வந்து மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, ஜீரகம், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு விழுது. முன்னாடி நம்ம கீரையும் கடல மாவும் போட்டு வச்சுருக்கோம். இது எல்லாம் போட்டு நல்லா கலந்து விடணும். இப்போ பாருங்கள், நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். அடுத்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விடணும். இது வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் வந்து நம்ம சப்பாத்தி செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் வந்து ஆயிடுச்சு. நான் இப்போ வந்து சப்பாத்தி வந்து பண்ணிட்டேன். நமக்கு சுவையான வெந்தயக்கீரை சப்பாத்தி வந்து ரெடி ஆயிடுச்சு. Salem cooking time சேனலை like, share, comment and subscribe பண்ணுங்கள். Thank you friends.